அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
சிம்பிளான ஒரு நூடுல்ஸு, ரோட் சைடு நூடுல்ஸு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க, இப்போ அடுப்பத்தை வச்சுட்டு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. பூண்டு போட்டுக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு கூட போட்டுக்கலாம். இப்போ நாங்கள் பூண்டு மட்டும் போடுறோம். பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கிறோம். நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். ரொம்ப பொடியாக நறுக்கணும் இதுக்கெல்லாம். ஒரு சிம்பிளான நூடுல்ஸு. ரொம்ப கருகிராமல் பார்த்துக்கோங்க. இப்போ நூடுல்ஸ்லாம் வெளியே ரோட் சைடு செஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் பிள்ளைங்களாம் ரொம்ப விரும்புகிறாங்க. அதுதான் இப்போ நம்ம வீட்டிலேயே வந்து ரொம்ப சிம்பிளாக செய்ய போகிறோம். அதே நேரத்தில் வீட்டு மசாலாவும் அதில் கொஞ்சம் கலந்துக்க போகிறோம். அவ்வளோதான். இப்போ வந்து கேரட்டு போட்டுக்கலாம், பீன்ஸ் போட்டுக்கலாம். பிள்ளைங்க கேரட்டு பீன்ஸ்லாம் சாப்பிடலைன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். காய் வந்து நல்லா அதிகமாக போட்டு நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ காய் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. நம்ம நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கோம். ரொம்ப வேகக்கூடாது. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் மல்லித்தூள், லைட்டாக மல்லித்தூள் போட்டுக்கோங்க. ரொம்ப இல்லை, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டுக்கணும். கொஞ்சமாக கரம் மசாலா கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க, போதும். ஒரு வாசத்துக்கு தான் நம்ம போடுறோம். ஜீரா பவுட்ரு கொஞ்சம். சும்மா ஒரு 5 நிமிஷத்தில் சீக்கிரமாக ஒரு ஸ்நாக்ஸு ரொம்ப நல்லாயிருக்கும். மூணார் பக்கத்துலாம் போனீங்கன்னா இதுதான் ஸ்ட்ரீட் ஃபுட்டாகவே செய்வாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஆம்ச்சூர் பவுட்ரு, சாட் மசாலா கொஞ்சம் போடுறோம். நல்லா டேஸ்ட்டுக்கு தான் நம்ம போடுறோம். இது எல்லாத்தையும் நல்லா இப்போ நல்லா கிண்டி விட்டுடலாம்.
இப்போ வந்து நூடுல்ஸ் மசாலா கொஞ்சமாக போடுங்க, நம்ம ஃபுல்லாக போட போகிறதில்ல. 2 பாக்கெட் மேகிக்கு சும்மா நம்ம ஒரு கவரில் பாதி தான் போட்டிருக்கோம் அந்த மசாலா. வெந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். சுடுதண்ணி தான் வச்சு ஊற்றுறோம். நம்ம இது வேகையிலே பக்கத்தில் சுடுதண்ணி வச்சோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வேலையாகும். ஒரு 10-15 நிமிஷத்துலேயே இந்த மேகி ரெடி பண்ணிடலாம். ரோட் கடையில் எப்படி டக்குன்னு ரெடி பண்ணுறாங்களோ அதே போலயே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சுடுதண்ணி வச்சு ஊற்றுனீங்கன்னா பாருங்கள், ஊற்றுனோட்டி நல்லா கொதிச்சிருச்சு. அவ்வளோதான். இப்போ இது உப்பு நல்லா பார்த்துக்கோங்க, உப்பு பார்த்துக்கோங்க. இந்த அளவு உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். ஒரு 5 செகண்டில் வந்து ரெடி ஆயிடும். லெமன் புழிஞ்சுக்கோங்க. இந்த அளவு லெமன் ஒரு புளிப்புக்காண்டி, ஒரு புளிப்பு டேஸ்ட் வேணுன்றதுக்காண்டி தான் போடுறோம். இப்போ வந்து நம்ம நூடுல்ஸை போட்டுடலாம். இப்போ நம்ம மேகியை போட போகிறோம். அப்படி ரெண்டாக கட் பண்ணி போட்டுடலாம். இதை நீங்கள் நூடுல்ஸில் கூட இந்த மாதிரி பண்ணலாம். நீங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியான ஒரு வேலை தான். கேரட்டு பீன்ஸு இதுங்களை மட்டும் கட் பண்ணி வச்சுக்கிட்டா போதும். அவ்வளோதான். இப்போ நம்ம மூடி போட்டு இதை நம்ம வச்சிடலாம். இது தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நம்ம சுடுதண்ணி ஊற்றி தண்ணியாக வைக்கலாம். ட்ரையாக வேணும்னாலும் இந்த தண்ணி போதும், கரெக்டாக இருக்கும். பார்க்கலாம் வாங்க. நம்ம நூடுல்ஸ்க்கு வந்து ஒரு ஆம்லேட் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். லைட்டாக பெப்பரும் உப்பும் போட்டுக்கலாம். இப்படியே கூட நீங்கள் எடுத்து சாப்பிட்றவங்களா இருந்தால் இப்படியே சாப்பிட்லாம். நம்ம லைட்டாக திருப்பி போட்டுக்கிறோம். பாருங்க, இப்போ நம்ம செஞ்ச ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம இந்த நூடுல்ஸ் ரெடி பண்ணிட்டோம். கேரட் பீன்ஸ் மட்டும் நறுக்கி வச்சா போதும். சுடுதண்ணி வச்சுட்டோம்னா டக்குன்னு ஒரு நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எப்படி சர்வ் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சூப்பரான ஈஸியான டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு மேகி.
மேலாப்பில் பாருங்க, அதுக்கு ஒரு ஆம்லேட் ஒன்று செஞ்சுருக்கோம். அவ்வளோதான். இது வந்து மூணாறு மேகி, ஸ்பெஷல் மேகி. மூணாறில் இந்த மாதிரி தான் ரோட் சைடு இதுதான் ரொம்ப ஃபேமஸாக இந்த மேகி வந்து வியாபாரம் பண்ணுவாங்க. நம்மளும் அதே போல் வீட்டில் ஒரு செகண்டில் நம்ம வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம்னா 5 நிமிஷத்தில் நம்ம இதை செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.